கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு 38வது நாளாக இந்த காணொளியை நான் உங்களுக்கு பதிவு செய்து அனுப்புகிறதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பாராக. இந்தியாவிலே தமிழகத்தில் சென்னைக்கு அருகாமையிலே ஒரு ஊழியர்கள் கூட்டம் நடந்தது. ஒரு மூத்த போதகரோடு நான் அந்த கூட்டத்துக்கு கலந்து கொள்ள போயிருந்தேன். அப்போ அங்கே நிறைய புஸ்தகங்கள், ஆவிக்குரிய புத்தகங்கள், நிறைய டிஷர்ட், கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் பிரிண்ட் பண்ணப்பட்ட டிஷர்ட் அங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது. நானும் ஒரு சில ஆவிக்குரிய புத்தகங்களை நான் அங்கே வாங்கினேன். அதே போல் இந்த டிஷர்ட் இதுவும் அங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது. நான் ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியவன், சத்தியத்தை போதிக்கக்கூடியவன். எங்களுடைய சபை மூலமாய் கடந்த 25 ஆண்டுகளாக கிராமங்களிலே, பட்டணங்களிலே, தெருக்களிலே, வீதிகளிலே அலைந்து திரிந்து அப்போஸ்தலனாகிய பவுலை போல சுவிசேஷத்தை அறிவிக்கிறவன். ஆகையினால இந்த பனியன் டிஷர்ட் எனக்கு பிடித்தமாக இருந்தது. அதில் ஆண்டவருடைய வார்த்தைகள், இயேசு உங்களை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி முன்னாடியும் பின்னாடியும் சில வாசகங்கள் இருந்தது. அதனால் இன்னைக்கு அதை அணிந்து கொண்டு பிரசங்கம் பண்ணணும்னு எனக்கு ஒரு வாஞ்சை. வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது அப்படின்னு நம்முடைய புஸ்தகத்தில் பைபிளில் போட்டிருக்குதுல்ல, உங்களுடைய வாஞ்சையும் நிறைவேறும். ஆமாம், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் பாருங்க, நான் ஒரு ஊழியக்காரன், ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்கிறவன். இந்த டிஷர்ட் மேலே எனக்கு ஒரு வாஞ்சை. இந்த டிஷர்ட்டை காசு கொடுத்து வாங்கி இதை நம்ம போட்டுக்கிட்டு ஒரு வீடியோ ஷூட் பண்ணோம், வெளியில் போகணும், 4 பேர் பார்த்து அந்த வாசகத்தை படிக்கணும், அந்த வாசகம் அவங்கள உயிர்ப்பிக்குமே அப்படிங்கிற ஒரு வாஞ்சை. என் வாஞ்சை ஆண்டவர் நிறைவேற்றினார். அதே போல தான் நீங்களும் என்ன வாஞ்சியில் இருக்கிறீங்களோ அந்த வாஞ்சையை நிறைவேற்றுவார். வேதம் சொல்லுகிறது, வாஞ்சைகள் நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது. என் ஆத்துமா இப்போ மிகுந்த சந்தோஷப்படுகிறது. கர்த்தருக்குள், ரட்சிப்பின் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூறுகிறது போல இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாஞ்சையும் நிறைவேறும். உங்கள் ஆத்துமா கர்த்தருக்குள் களி கூறும் என்று சொல்லி இன்றைக்கு 38வது நாளாக இந்த நாளிலே நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரத்தில் நான் உங்களுக்கு 9வது வசனத்திலிருந்து நான் சொல்ல போகிறேன். அங்கே 9வது வசனத்தில் துன்மார்க்கருடைய வழி கர்த்தருக்கு அருவருப்பானது, நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியை பின்பற்றுகிறவர்களை ஆண்டவர் நேசிக்கிறார். பாருங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார் எழுதியிருக்குதா? இயேசு உங்களை நேசிக்கிறார். வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிறவர்களே, உங்களோடு கூட நான் பேசுகிறேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னதை அவருடைய அந்த புத்தகத்தில் நம்ம பார்க்கலாம். நீங்க நீதியை நேசிக்கிறீர்கள், நீதியின் மேல் பசி தாகமாக நீங்க இருக்கிறீங்க, நீதி செய்யணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க இறைமகன் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறீங்கன்னு அர்த்தம். சுவிசேஷனா என்ன? What is the meaning of the gospel? சுவிசேஷனா என்ன? நிறைய பேர் சுவிசேஷம் அப்படின்னு சொன்னா என்னென்னமோ சொல்றோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொன்னார் அப்படின்னு சுவிசேஷம் அறிவிக்கிறோம். எஸ், கரெக்ட், உண்மைதான். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், என்னென்னமோ சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, சத்தியத்தின்படி அப்போஸ்தலர்கள் எதை சுவிசேஷமாக அறிவித்தார்கள் என்றால், இயேசு அப்படிங்கிற ஒருவரை தான் சுவிசேஷமாக அறிவித்தார்கள். இயேசுதான் சுவிசேஷமே. இயேசுவினுடைய பாடு, இயேசுனுடைய போதனைகள், இயேசுனுடைய அற்புதங்கள், அதிசயங்கள், இயேசு மனம் திரும்புதலை குறித்து, பாவ மன்னிப்பை குறித்து, ஞானஸ்தானத்தை குறித்து சொன்ன உபதேசங்கள், இவைகள்தான் சுவிசேஷம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது இயேசுவையே சுவிசேஷமாக பிரசங்கியுங்கள். அதுபோல நீதி, நீதி, ரைச்சஸ்னஸ், நீதி, நீதி என்றால் இயேசு, சத்தியம் என்றால் இயேசு, வழி என்றால் இயேசு. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். வேற ஒன்றும் இல்லை, வேறொரு சுவிசேஷம் இல்லை இந்த உலகத்துல. வேற யாராகிலும் பைபிள் சொல்லுது, வேற யாராகிலும் வேறொரு சுவிசேஷத்தை, இந்த சுவிசேஷம் அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை கொண்டு வந்தா நீங்க அவங்களை ஏற்றுக்கொள்ளாதீங்க. நீங்க பாருங்க, இதே சமூக வலைதளங்கள் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்களே, இந்த வாட்ஸ்அப், இந்த ஃபேஸ்புக், இந்த இன்ஸ்டாகிராம், இன்னும் நிறைய வந்துருச்சு. இதே ஊடகங்கள், இதே சமூக வலைதளங்களிலே கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் அல்லாமல் வேறு மாதிரியான ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய தந்திரவாதிகள், கள்ள கிறிஸ்தவர்கள், கள்ள போதகர்கள், கள்ள சகோதரர்கள் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறாங்க. இன்னைக்கு கூட பாருங்க, இந்த பைபிள் இப்போது நிறைய பேர் பிரிண்ட் பண்றாங்க. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஆஹா நிறைய விற்பனையாகுது பைபிள், நிறைய பேர் வாங்கி ஆர்வமாக படிக்கிறாங்க, எவ்வளவு பைபிள் அச்சடித்து விற்கப்படுகிறது, நம்ம கொஞ்சம் வாங்குவோம், நம்ம கொஞ்சம் காணிக்கை கொடுப்போம், உற்சாகப்படுத்துவோம். கரெக்ட். ஆனால் தந்திரமாக இயேசு கிறிஸ்துனுடைய பரிசுத்த வேதாகமம் திருவிவிலியம் என்கிற பெயரிலே உள்ளுக்குள்ள தவறான தவறான வார்த்தைகளை, இயேசு சொல்லாத வார்த்தைகளை, இயேசு சொன்னதை மிகைப்படுத்தி புதிதாய் பைபிள் படிக்கிற மனிதர்களுக்கு மத்தியில இப்படி பைபிள் மூலமாய் ஏமாற்றுகிற வஞ்சக ஆவி இருக்கிறது. புதுசாக படிக்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? ஏங்க பைபிள் எழுதியிருக்குதுங்க, நீங்க கிறிஸ்தவர்கள் கொடுக்கிற இந்த பைபிளில் தாங்க எழுதியிருக்குதுங்க அப்படின்னு பிரியமானவர்களே அவர்கள் தவறாய் எண்ணுவார்கள். ஆக வேறொரு சுவிசேஷம் ஏற்றுக்கொள்ளாதீங்க, இயேசுதான் சுவிசேஷம். அப்போ இங்கே நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரத்தில் என்ன 6வது வசனத்திலையா? இல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், 9வது வசனத்துல பின்பகுதியில நீதியை பின்பற்றுகிறவனையோ இயேசு நேசிக்கிறார். இதான் இந்த வார்த்தை. உங்களுடைய இருதயம் மகிழ்வதாக. யோவான் 14:1 உன் இருதயம் கலங்காதிருப்பதாக. இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த டிஷர்ட்டை இன்னைக்கு நான் போடணும்னு ஆசைப்பட்டேன், அன்னைக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கினேன். இன்றைக்கு இந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு வீடியோ ஷூட் எடுத்து உங்களோடு கூட பேசணும். ஏன் தெரியுமா? நீதியை அறிவிக்கிறவர்களும் நீதியை அறிந்திருக்கிறவர்களும் நீதியை பின்பற்றுகிறவர்களும் யார் என்று சொன்னால் அவர்கள் நேசிக்கிற பிள்ளைகள், இயேசுவால் நேசிக்கப்படுகிற பிள்ளைகள். ஆமாங்க, பிரியமான என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசிக்கிறார். நான் உங்களை நேசிக்கிறேன், என்னை பின்பற்றி வா. ஒருத்த ஓடி வந்து இயேசுகிட்ட கேட்கிறான், நல்ல போதகரே. எப்படி சொல்றான்? நல்ல போதகரே, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள, நித்திய ஜீவனை அங்கீகரித்து ஆதாயமாக்கி கொள்ள, அடைய நான் என்னப்பா பண்ணணும்? ஆண்டவர் நல்ல போதகரே என்பதற்கு ஒரு விளக்கம் கொடுத்தார், இருக்கட்டும், அது அவருடைய டெபினிஷன், அவருடைய விளக்கம். நல்ல போதகரே, அவர் தான் நல்ல போதகர். ஆனாலும் அதுல கூட அவர் ஃபில்டர் பண்ணி என்னை ஏப்பா நல்லவன் சொல்ற? பிதா ஒருவனை தவிர வேற யாரும் நல்லவர் இல்லையே. இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியுமா? சரி, ஓகே, இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியுமா? நோட்டீஸ்ல reverend, doctor, bishop, so and சோன்னு பேர் வரணும். ரெவரண்டை விட்டாச்சு, டாக்டரை விட்டாச்சு, பிரசங்கத்துக்கு வர மாட்டாங்க. நான் யார் தெரியுமா? நான் ரெவரண்ட், டாக்டர், பிஷப். என் பேருக்கு முன்னாடி அந்த ரெவரண்ட் பட்டம் போடல, என்னை அவமானப்படுத்திட்டீங்க, நான் வரமாட்டேன். என் வாழ்க்கையில் நிறைய இருக்குது. நான் சிறுபான்மை இன மக்கள், அதாவது கிறிஸ்தவர்களுக்காக சில காரியங்களை செய்யக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கிறேன். அதே போல் சமூக நீதி பேரவை என்கிற ஒரு கட்சி, அது அரசியலில் இருக்கிறேன், சமூக சேவை நிறைய காரியத்தில் இருக்கிறேன். அடிக்கடி சில தலைவர்களை கூப்பிட்டு அவார்டு கொடுப்பேன், மீட்டிங் நடத்துவேன், விழாக்களை எல்லாம் நான் செய்வேன். நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ், நீதிபதிகள், அட்வொகேட்ஸ், மீடியா, சமூக ஆர்வலர்கள், மற்ற மத குருமார்கள், இப்படி நிறைய பேரை நான் அழைச்சி அவங்கள சேவைகளை பாராட்டி கனம் பண்ணுவேன். அப்போது மதிப்புக்குரிய ஒரு தேவ மனிதர், நான் பேர் சொல்ல விரும்பலை, இந்த காணொலியை அவர் பார்ப்பார். நான் நேசிக்கிறேன், இப்போவும் நேசிக்கிறேன், இப்போவும் அவரோடு கூட எனக்கு நட்பு இருக்குது, என்னையும் அவர் நேசிக்கிறார். ஆனால் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, பாஸ்டர் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நான் 50 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் பிஷப் பட்டம் வாங்கின பிஷப்பா? 500 ரூபாய் கொடுத்தா ஆட்டோ டிரைவரை கூட பிஷப் ஆக்குறதுக்கு இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நான் சொல்லலை, அவர் சொன்னது உண்மைதான், உண்மைதான். இன்னைக்கு பிஷப் பட்டம் பிஷப் பட்டம் பிஷப் பட்டம்னு கூவி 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 விற்கிறதுக்கு நிறைய ஃபெலோஷிப் இருக்குது, நிறைய ஆமாம் டைசஸ் இருக்குது. அதை ஒரு பக்கம், அது கர்த்தர் ஒரு நாளைக்கு கொண்டு வர போகிறார். அரசாங்கம் ஒரு தணிக்கை பண்ணி, நீ உண்மையே பிஷப்பு தானா, உனக்கு யார் பிஷப் கொடுத்தா, நீ பிஷப்புக்கு எத்தனை வருஷம் படித்த, உன் வயசு என்ன, உன்னுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, எத்தனை ஆத்துமா வச்சிருக்கிற, எத்தனை விசுவாசிகள் உன் சபையில் இருக்குது, எத்தனை பிரான்ச் இருக்குது, உன்னுடைய சர்ச்சினுடைய அளவு என்ன, உன்னுடைய ஃபினான்ஷியல் பொட்டன்ஷியல் என்ன, பாருங்க. எதுவுமே இல்லை. பிஷப், நீங்கள் இந்த விஷயங்களை வாங்கி பாருங்களேன். இந்த ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் சில ஊழியக்காரர்களுடைய பேரை முன்னாடி பின்னாடி அந்த டிவி புகழ், அந்த டிவி புகழ், வரம் பெற்றவர், அப்படியாக்கும் இப்படியாக்கும். நல்ல மெத்த படித்தவர்கள் கூட சரி இருக்கட்டும், நான் வேண்டான்னு சொல்ல, உண்மையாகவே படித்து பட்டம் பெற்றவர்கள் நீங்கள் போட்டுக்கொண்டே ஆகணும். அதில் நான் விதிவிலக்கல்ல. நான் 14 விதமான பட்டம் வாங்கியிருக்கிறேன். நிறைய பரிசுத்தவான்கள், ஆமா, நிறைய மூத்த தகப்பன்மார்கள், தலைவர்கள், மத்திய அரசு, மாநில அரசு, நீதிபதி, பத்திரிகை, மாவட்ட ஆட்சியாளர்கள், நிறைய சமூக சேவைகள், நிறைய எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்திருக்கிறாங்க. 14 விதமான பட்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க. கடைசியாக கிடைத்ததுதான் பரலோக தொழிலாளி. அதெல்லாம் நான் உண்மையாகவே கஷ்டப்பட்டு கர்த்தருக்கு முன்பதாக நான் உண்மையாய் பெறப்பட்டது. அதனால நான் போடுகிறேன். நீங்களும் போட்டுங்க. ரெவரண்ட் படிச்சிருக்கிறீங்களா போட்டுங்க, டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்களா போட்டுக்குங்க. இப்போ எனக்கு அது பிரசங்கம் இல்லை. அந்த ஐயா ஒரு பிஷப் என்னை ஃபோன் பண்ணி சொன்னார், பாஸ்டர் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் பிஷப் பட்டம் வாங்கினவனை நீங்கள் முதல்ல போட்டிருக்கிறீங்க, என் பேரை 5வது 6வது இடத்துல கீழே போட்டிருக்கிறீங்க, தயவுசெய்து இப்படியெல்லாம் என்னை அவமானப்படுத்தாதீங்க, நான் உங்கள் மீட்டிங் வரமாட்டேன்னு சொல்லி அவர் வரவே இல்லை. நிறைய பேர் இப்படி பேர் போடலை, பேரில் டாக்டர் பட்டம் போடலை, பெருசாக போடலை, ஃபோட்டோவை அவங்களுக்கு மேலே போடலை, நிறைய இருக்குது. நான் அதை பற்றியெல்லாம் பேசலை. ஆனால் இயேசு ஒருத்தர் ஓடி வந்து கேட்குறான் இயேசுகிட்ட, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள நான் என்ன செய்யணும்? என்னையாப்பா நல்ல போதகரே? அவர் எங்க? அவரை பேரை சொல்லி பிரசங்கம் பண்ற நான் எங்க? இயேசு எங்க? அவர் ஊழியத்தை செய்கிற நம்ம எங்க? எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்க. Reverend, right reverend, most reverend, cardinal, எத்தனை நோட்டீஸ்ல இடமே பத்தல. Praise God. அது அவங்க விருப்பம். அது ஒரு நாள் அரசாங்கமே தணிக்கை பண்ணும். யாரெல்லாம் உண்மையான பிஷப், யாரெல்லாம் உண்மையான டாக்டர், நர்ஸு, கம்பவுண்டர், ஆஸ்பத்திரி வச்சிருக்கிறா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். சிரிக்காதீங்க, என்ன வம்பளை மாட்டி விட்டுற போறீங்க. நான் பிஷப்புகளுக்கோ ரெவரண்டுக்கோ டாக்டருக்கோ எதிரானவன்ல. I am also having reverend doctor பட்டம் நான் கூட வாங்கியிருக்கிறேன். என்னை வந்து ஒரு பெரிய ஸ்தாபனம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்தாபனத்தினுடைய தலைவர் ஒரு பிஷப் என்னை வந்து, ஐயா உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நல்லா ஊழியம் பண்ணுறீங்க, பல வருஷமாக நீங்களும் ஒரு மூத்த போதகராக இருக்கிறீங்க. எப்பா நான் எங்கப்பா மூத்த போதகர், நான் சின்ன பிள்ளைப்பா, நான் சாதாரண கடைக்குட்டிப்பா இயேசு பிள்ளை. இல்லையா நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஐயா, உங்களை எங்களுடைய ஸ்தாபனத்தின் மூலமாய் நாங்கள் பிஷப் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய 25வது வெள்ளி விழாவில் என்னை பிஷப் ஆக்குறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணார். நான் அவரை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பிஷப் ஐயா, என்ன உங்களுடைய கண்ணு பெரிய ஆளாக மூத்த போதகராக பார்த்ததுக்காய் நன்றி. உங்கள் இருதயத்தில் என்னை குறித்து உயர்ந்த எண்ணம் வச்சிருக்கிறீங்க, நன்றி. என்னை பிஷப் ஆக்கணும்னு சொல்லி உங்களுடைய தலைமை பிஷப், உங்களுடைய டெனாமினேஷன், உங்களுடைய டைசஸில் நீங்கள் பரிந்துரை செய்து என்னை நீங்கள் தேர்வு செஞ்சீங்க, நல்லது. ஆனால் நான் பிஷப் ஆகிற தகுதி எனக்கு இல்லை. எனக்கு ஒரு பிஷப் இருக்கிறார், சிஸ்வா பிரகாஷ்.
ஆமாம், பிஷப் டாக்டர் சிஸ்வா பிரகாஷ் அண்ணன் தான் எனக்கு பிஷப்பாக இருக்கிறார். அவர் போதும், நான் பிஷப் ஆகணும்னு அவசியம் கிடையாது. எங்கள் அண்ணன் எனக்கு நிறைய சத்தியம் சொல்லியிருக்கிறார். நான் அவரை பெருமைப்படுத்துறதுக்காக சொல்லலை. அவர் இப்போ மரித்து பரலோக ராஜ்யத்தில் தேவனுடைய தூதர்களைப் போல இருக்கிறார். நான் சொன்னேன், அண்ணன் சிஸ்வா பிரகாஷ் அண்ணன் இருக்கிறாங்க, அவர் தான் எனக்கு பிஷப். நான் வந்து பிஷப் ஆகிற அளவுக்கு இன்னும் எனக்கு வளர்ச்சி இல்லை, தயவுசெய்து நீங்கள் கோச்சிக்காதீங்கன்னு. அது 20 வருஷத்துக்கு, இது அவருடைய 25வது ஆண்டு விழா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியோ 5 வருஷத்துக்கு முன்னாடியோ நடந்தது. அதுக்கு பிற்பாடு இன்னொரு அண்ணன், இன்னொரு பிஷப், ரொம்ப நேசிக்கிற நல்ல மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன், பேர் சொல்ல விரும்பலை. அவரும் என்னுடைய 50வது பிறந்த நாளில் என்னை பிஷப் ஆக்கணும்னு கேட்டார், முயற்சி பண்ணார். சாரி பிஷப், உங்கள் அன்பு போதும், நீங்கள் பிஷப்பாக இருங்க, உங்களுக்கு தகுதி இருக்குது, எல்லாவற்றிலும் நீங்கள் பணத்தில், படிப்பில், அறிவில் எல்லாவற்றிலும் உங்களுக்கு பிஷப் அப்படிங்கிற ஒரு தகுதி இருக்குது, எனக்கு அந்த தகுதி இல்லை பிஷப். அவர் அன்பாய் நான். ஆனால் இயேசு சொல்கிறாரு, எல்லா தகுதியும் இருக்குது இயேசுக்கு. ஆனால் அவர் நல்ல போதகர்னு சொன்னதுக்கு ஏற்றுக்கலங்க. அவர் நம்மால் ஒரு இனிஷியல் விட்டுட்டாக்கா, பிரதர் நான் வந்து ஏஞ்சல் டிவியில் பாட்டு பாடுறவன், பிளெஸ்ஸிங் டிவியில் பாட்டு பாடுறவன், தமிழன் டிவியில் பாட்டு பாடுறவன், என்னுடைய விஷயங்களில் பாருங்கள், என்னை கூப்பிட்ற மீட்டிங்லாம் பாருங்கள், வால் போஸ்டில் ஏஞ்சல் டிவி புகழ், சன் டிவி புகழ், இல்லை இதெல்லாம் நீங்கள் போய் போடணும் பாஸ்டர், இல்லைன்னா எனக்கு கஷ்டம், அப்படியெல்லாம் நீங்கள் வந்து நோட்டீஸில் போடாதீங்க அப்படி சொல்கிற, மறுதளிக்கிற, கோவப்படுற ஊழியர்கள் இருக்கிற மத்தியில் இயேசு சொன்னார், என்னை ஏண்டா நல்ல போதகர்னு சொல்கிற, பிதா ஒருத்தரை தவிர வேற யாருமே நல்லவன் இல்லையப்பான்னார். அந்த மனம், அந்த குணம் நமக்கு வரணும். வரமாட்டேங்குதே, வரமாட்டேங்குதே. சரி விடுங்க. அப்ப நல்ல அந்த போதகர் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் அவர் சொன்னாரு, எப்பா உனக்கு இருக்கிற எல்லாவற்றையும் விற்று ஏழைங்களுக்கு தரித்திரனுக்கு கொடுத்துட்டு என்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு, உனக்கு ஒரு சிலுவை இருக்குல்ல, அதை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா, நான் உன்னை நேசிக்கிறேன், நித்திய ஜீவன் உனக்கு கிடைக்கும்னார். அவன் ஐஸ்வர்யவனாக இருந்ததினால், அவன் ஆஸ்தியின் மீது அதிக அக்கறை உள்ளவனாக இருந்தபடினால், அவன் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நட்பு சிற்றின்பங்களை விடக்கூட முடியாத மனநிலை உள்ளவனால் அவன் கவலைப்பட்டான். பிரியமானவர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீதியாகிய இயேசுவை பின்பற்றுங்கள். Follow Jesus.
ஆமா, அவரை பின்பற்றுங்கள். அதைத்தான் இந்த டிஷர்ட், இயேசு உங்களை நேசிக்கிறார். நீதிமொழிகள் 15:9 அதான் சொல்லுது, அவரை நேசிக்கிற, அவரை விசுவாசிக்கிற, அவரை பின்பற்றுகிற எல்லாரையும் அவர் நேசிக்கிறார். புறஜாதிகள் கூட ஆண்டவர் இயேசுவை நேசிக்கிறவர்களாக இருக்கிறார். அவர்களும் அவரும் அவரை நேசிக்கிறார். இந்த காணொலியை பார்க்கிறவர்களே, நான் மீண்டும் சொல்லுகிறேன், பிஷப்புக்கு, ரெவரண்டுக்கு, டாக்டருக்கு, பல புகழ்களை பெற்றுக்கொண்டவங்களுக்கு நான் எதிரானவன் அல்ல. தாராளமாக நீங்கள் பயன்படுத்துங்க, அதை உபயோகப்படுத்துங்க. அது உங்களுக்கு தகுதி என்று உங்களுக்கு அது வழங்கப்பட்டிருக்கும் போது தயவு செய்து நீங்கள் யார் சொன்னாலும் நான் கிண்டல் பண்ண மாட்டேன். ஏன்னா நானும் அந்த மாதிரி பட்டங்களை வாங்கியிருக்கிறவன். நீங்கள் பயன்படுத்துங்க. ஆனால் நான் அதை சொல்ல வரல, அதை போடலைங்கிறதுனால கோவப்படாதீங்க. சரி, இருக்கட்டும். அப்போ இங்க என்ன சொல்லுகிறது நீதிமொழிகள் 15 பிரியமானவர்களே, 9வது வசனத்துல, நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசிக்கிறார். இயேசு அவர்தான் நீதி. மெய்யாகவே இஸ்ரவேலிலே நீதி செய்கிற தேவன் உண்டு. நீங்க பாருங்க, உங்க விஷயத்துல ஆண்டவர் நீதி செய்வார். ஜட்ஜ். ஒவ்வொரு ஊர்லயும் நீதிமன்றம் இருக்குது. கிராமத்துல, பட்டணத்துல, எல்லா நாடுகளிலும் நீதிமன்றம் இருக்குது. நீதி கிடைக்குதோ இல்லையோ, ஆனா ஆண்டவர் என்கிற ஒருவரிடத்துல நீதி உண்டு. அவர் நீதியை சரிகட்டுகிற தேவன். ஆமா, நீங்க ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன் பிரியமானவர்களே. நீதிமொழிகள் புஸ்தகத்தில் நீங்க வாசிச்சீங்க இல்லையா, அதே போல நீங்கள் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 63ஆம் அதிகாரம் 869வது பக்கத்துல 4வது வசனத்தில் என்ன தெரியுமா எழுதியிருக்கிறது? நீதியை சரிகட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. ஆண்டவர் சொல்லுவதாக ஏசாயா தீர்க்கதரிசி பதிவு செய்திருக்கிறார். நீதியை சரிகட்டும் நாள் ஒரு நாள் வரும். The day will come. எப்படி? The day will come. ஒரு நாள் வரும், கர்த்தருடைய நாள் வரும்.
அநீதியை கண்ட உங்க கண்கள், அநீதியை கண்டு கொதித்து எழுந்து வேதனையும் கோபமாய் இருக்கிற உங்களை சாந்தப்படுத்துறதுக்கு நீதியை சரிகட்டுகிற நாள் வரும். நீதியை சரிகட்டுகிற தேவன் நிச்சயம் வருவார். அவரை நாம் அறிந்திருக்கிறோம். உங்களை அவர் நேசிக்கிறார். ஏசாயா சொல்றாரு பாருங்க, அந்த 63:4 நீதியை சரிகட்டும் நாள் என் மனதிலே இருக்கிறது. நீங்க மறந்துடலாம் சிஸ்டர், பிரதர், பாஸ்டர், நீங்க மறந்துடலாம், நீங்க மறந்துடலாம். உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, துரோகம் இவைகளை நீங்கள் மறந்துடலாம். ச்சே போ, அவன் புத்தி நம்மளுக்கு விரோதமாய் பேசிட்டான், எழும்பிட்டான், போ, நீங்க மறந்துடலாம். ஆனா ஆண்டவர் மறக்க மாட்டார். மனசுல வச்சிருக்கிறாராம். நீதியை சரிகட்டும் நாள் வந்தது. இதோ அந்த நாளுக்காக நம்ம காத்திருக்கிறோம். அந்த நாளுக்காக நம்ம காத்திருக்கிறோம். அந்த நாளிலே என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஆமா, நீதியை சரி கட்டுவார் ஆண்டவர். அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், நீதிமொழிகள் 15:9 இந்த வசனமும், இயேசு உங்களை நேசிக்கிறார். நீதியை பின்பற்றுகிறவர்களையோ அவர் நேசிக்கிறார். நீங்க நீதியாகிய இயேசுவை, நீதியாகிய சத்தியத்தை, நீதியாகிய தேவனுடைய சபையை, நீதியாகிய தேவன் செய்த ஊழியத்தை பின்பற்றுங்க. உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய இருதயம் மகிழ்வதாக. இங்கே ஒரு சிலுவை படம் போட்டிருக்குது, இங்கே ஒரு ஹார்ட் இருதயம் படம் போட்டிருக்கிறது. இந்த இயேசுவினுடைய அன்புக்குள்ளே நான் இது ஒரு சும்மா சிம்பாலிக்காக சொல்லுகிறேன், ஒரு உதாரணத்துக்காக சொல்லுகிறேன். சிலுவையில் மாண்ட இயேசு கிறிஸ்து உங்களுடைய இருதயத்தை மகிழ பண்ணுவார். நீதியை, இயேசுவை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைய தினத்தில் இன்னொரு செய்தியோடு, ஆனால் இந்த டிஷர்ட் இல்லை, வேறொரு உடுப்பு, வேறொரு உடுப்பை அணிந்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் உங்களுக்காக நீதியை பின்பற்றி ஒரு பதிவுக்காக நான் காத்திருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. மீண்டும் சந்திப்போம்.